அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஹூத்திஸுடைய வெற்றி பல உண்மைகளை ஐரோப்பியர்களுக்கு உணர்த்தியிருக்கிறது. ஹூத்திஸனுடைய வெற்றி எதன் மீது வருகிறது என்று சொன்னால், 1712 அமெரிக்க தாக்குதல்களை தாங்கிக் கொண்டு 5 மிகப்பெரிய இஸ்ரேலுடைய தாக்குதலையும் தாங்கிக் கொண்டு வருகிறது. அவர்களுடைய வெற்றியின் ரகசியம் என்னவென்று சொன்னால், ஹூத்திஸுடைய ஆயுத கிடங்குகள் எங்கே இருக்கின்றது என்பதை அமெரிக்காவினுடைய உளவும் அதே போல இஸ்ரேலின் உளவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹூத்திஸ் நாட்டுக்குள்ளால மொசாத் வேலை நடக்கலைன்னு அர்த்தம். அடுத்தது, ஹூத்திஸ் எங்கிருந்து தாக்குகிறார்கள், லான்ச் பேட் என்று சொல்லக்கூடிய அந்த இடங்கள் எங்கே இருக்கிறது என்பதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அடுத்து ஹூத்திஸ் வந்து பைடனுடைய காலகட்டத்திலேயே சரியான பாடம் கற்பித்து கொடுத்தார்கள். அதை மிஞ்சி வந்து ட்ரம்ப் நான் தான் பெரிய ஆளு என காட்ட வந்து அவரும் தோற்றிருக்கிறார்கள். இரண்டு மிக பெரிய சியோனிஸ்டுகள், என்னை நான் ஒரு சியோனிஸ்ட் என்று அறிவித்துக் கொண்ட பைடனையும் சியோனிசத்துக்கு முழுக்க முழுக்க வக்காலத்து வாங்கி தாக்குதலை நடத்திய ட்ரம்ப்பும் அளிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு $1 பில்லியன் நஷ்டம் என்று சொல்லுகிறார்கள். ஹூத்திஸுக்கு எவ்வளவு நஷ்டம் என்று சில நேயர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதை நாம் கணக்கு பார்க்க முடியவில்லை. ஆனால் அவர்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய நஷ்டம் அதிகமாகிறதுக்கு காரணம் 23 MQ-9 அளித்திருக்கிறார்கள். அடுத்து ஹூத்திஸனுடைய வெற்றியின் மிக முக்கியமான பங்கு வகித்தது சைனா. என்னவென்று சொன்னால், எந்த இலக்குகளை தாக்க வேண்டும் என்பதை இப்பொழுதும் சைனாவினுடைய கம்பெனி ஒன்று கூகுள் வழியாக தகவல்களை இமேஜஸை கரெக்டாக கொடுத்துருது. அதனால அவங்க வந்து air blockade, air space blockade, நம்ம இதுல ஒன்றை கவனிக்கணும். அது என்னவென்று சொன்னால், எங்கேயோ இருக்கின்ற யம நாட்டு ஹூத்திஸு இஸ்ரேலுடைய வான்வெளியை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். நேற்றும் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள், இதுவரைக்கும் நிறுத்தாத விமானங்கள் நிறுத்தி விமான போக்குவரத்து கழகங்கள் நிறுத்தி விடுவது நல்லது, இல்லையேல் எங்களை குறை சொல்லாதீர்கள், நாங்கள் தாக்குவோம் என்று. இதுல UAE-னுடைய பிளைட்டுகளும் அடங்கும். ஏனென்று சொன்னால், அதுல ஒருவேளை முஸ்லீம்களை ஏற்றி கொண்டு வந்து கொலை செய்ய வச்சுட்டு முஸ்லீம்களை கொண்டுட்டாங்க ஏமனி அப்படின்னு சொல்லி அவங்க பழி சுமத்தக்கூடும். அதனால அந்த இதையும் தெளிவாக அறிவித்து விட்டார்கள். ஆக எங்கேயோ இருக்கின்ற ஹூத்திஸ் நேவல் பிளாக்கேடு, அடுத்தது ஏர் ஸ்பேஸ் பிளாக்கேட், அதுக்கு அடுத்தது மூன்றாவதாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அழிப்பு என்று தொடங்கி இருக்கிறார்கள். இதைத்தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய தாக்குதல் குவாலிட்டேட்டிவ், ஓடி போனோம் 30 ஜெட்டை விட்டோம், F-35 விட்டோம், அடித்தோம், நொறுக்கணும், சிமெண்ட் ஃபேக்டரியில இருந்து தீ வந்தது, ஹொதைதா ஏர்போர்ட்ல ஆயில் டேங்கர் எரிஞ்சு தீ இது வந்தது, அப்படி இப்படின்னு நாங்கள் பரபரப்பை ஏற்படுத்த விரும்பவில்லை. நித்தமும் செத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய காசா சகோதரர்களுக்காக ஒரு ஆக்கப்பூர்வமான கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தி வருகின்றோம். அதில் நாங்கள் அப்பாவிகளை கொலை செய்யவில்லை. ஆனால் சைரன் சத்தத்தில் எல்லோரும் பதுங்கு குழியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றும் ஓல்மர்ட் சொல்லியிருக்கிறார், எத்தனை நாள்டா பதுங்கு குழியை நம்பி வாழுது, இது என்ன யுத்தம்? இப்ப போய் வீணா ஹூத்திஸ்ட வம்பிழுத்து ஹூத்திஸ் வந்து அந்த உணவுப் பொருட்களை தான் விட சொல்றாங்க, ஹியூமானிட்டேரியன் எய்டு தான் அதை கொடுக்கலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்படி ஹூத்திஸோட அடுக்கடுக்கான வெற்றியில இப்போ செங்கடல்ல நீங்க நிலவரத்தை பார்த்தா எல்லா கப்பலும் போகுது, இஸ்ரேல் கப்பலை தவிர. சூயஸ் கனால் ஃபுல்லா ஆப்ரேட்டிவா இருக்கு. அதனால எல்லா ஊரெல்லாம் சுத்தி வந்து அந்த டேரிஃப் அதிகமாக வேண்டிய சூழல் இல்லை. எகிப்து லாபம் அடைந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா சூயஸ் கனால் வழியாக கப்பல்கள் வரும்போது அந்த வருமானம் எகிப்துக்கு கிடைக்கும். இதை இப்ப நம்ம சொன்ன ஹூத்திஸோட வெற்றியை அப்படியே அடிப்படையாக கொண்டு பெர்னி சாண்டர்ஸ் என்ற அமெரிக்காவினுடைய செனட்டர் அருமையான உரை ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். அமெரிக்காவினுடைய நாடாளுமன்ற சபையில் அந்த மேலவையில் என்னவென்று சொன்னால், நம்ம பணத்துல நம்ம சண்டைக்கு போய் இஸ்ரேலுக்காக சண்டைக்கு போய் இழந்த பணம், அதன் பிறகு இப்பொழுது கட்டுக்கடங்க மாட்டேன் என்று நிற்கிற இஸ்ரேல் இது என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், 65,000 குழந்தைகள் மால் நியூட்ரிஷன், போதுமான அளவுக்கு சத்துணவு கிடைக்காத நிலைக்கு ஆளாக்கி விட்டு இருக்கிறது. இது நம்ம வரி பணத்துல நம்ம கொடுத்த ஜெட்டு, நம்ம கொடுத்த குண்டுகள், இவற்றின் வழியாகத்தான் நடக்கிறது. அடுத்தது கூட்டு படுகொலை இல்லை, இன்னைக்கு அவர் 50,000 என்று சொல்லியிருக்கிறார் 2 நாளைக்கு முன்னாடி. ஆக்சுவலா நம்ம ஃபிகர் படி 52,810 பேரை கொலை செய்திருக்கிறார்கள், 1,19,000 பேரை காயமடைய செய்திருக்கிறார்கள். இதற்கும் நமது பணமும் நமது ஆயுதமும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கு என்ன மனசாட்சி என்று ஒன்று இல்லையா? அதே போல முன்னாள் யூரோப்பியன் யூனியனுடைய பொதுச் செயலாளர் போரல் சொல்லியிருக்கிறார்கள், ஐரோப்பா இதற்கு முழுமையான பொறுப்பேற்க வேண்டியது வரும். ஏனென்று சொன்னால் இது அப்பட்டமான இந்த நூற்றாண்டில் நடக்கிற மிகப்பெரிய படுகொலை, அதற்கு பணமும் பொருளும் நம்மிடமிருந்து போயிருக்கிறது. நாம் வரலாற்றில் உலக மக்களிடம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கேவலமான நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஒரு ஆளுடைய விருப்பத்திற்காக இது தேவையில்லை என்று அவர் பேசி முடித்த பிறகுதான் ட்ரம்ப் நெதன்யாகுவை தூக்கி வெளியே போடணும்னா ஒரு உள்நாட்டு குழப்பம் வர வேண்டும் என்று சொன்னால் வந்து தீரட்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை ஒருவர் லிபர்மேன் என்பவர் தலைமை தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக நெதன்யாகுவுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது இன்ஷா அல்லாஹ் என்று எண்ணுகிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.